ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி 2 லட்சம் ரூபாய் ஊக்க பரிசை தருகிறார் தளபதி.
பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க. என்னுடைய விஷஸ், ஆல் the best.
பழங்குடி சமூகத்தில் இருந்து முதல் முறையாக ஐஐடிக்கு செல்கிறார் ராஜேஸ்வரி அவர்களை பெருமையோடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி 2 லட்சம் ரூபாய் ஊக்க பரிசை தருகிறார் தளபதி.
ஹாய் ராஜேஸ்வரி, உங்களை பற்றி எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா. பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க. என்னுடைய விஷஸ், ஆல் the best.
Rajeswari அவர்களை பாராட்டி பேனாவையும் பரிசாக தந்திருக்கிறார். சயின்டிஸ்ட் ராஜேஸ்வரி ஆகி இந்த பேனாவால் ஒரு நாள் கையெழுத்து போடுவார் எங்கள் ராஜேஸ்வரி.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்படி கஷ்டப்பட்டு படிச்சேன்றது எல்லாருமே பார்த்தீங்க. எந்த குடும்பத்திலிருந்து எப்படி வந்து படித்தேன் அப்படின்றது நீங்களாம் பார்த்துருக்கீங்க. நான் இந்த மேடைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது சார் வந்து என் கூடயே இருக்கார், பக்கத்தில் இருக்கார். என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கல்வி மட்டும்தான். அதை மட்டும் விட்டுறாதீங்க. All the best girls. சாரை பார்க்கணுன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாள் கனவு, இப்போ நிறைவேறியிருக்கு. அதுக்கப்புறம் சார் வந்து எனக்கெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப thank you, சந்தோஷம். சாருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.